வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிறிசா இணையொரு திருராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். மன்னார் வைத்தியசாலையில் உயிரிழந்த சிந்துஜாவின் கணவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். மன்னார் வைத்தியசாலையில் அண்மையில் உயிரிழந்த இளம் பட்டதாரி குடும்ப பெண் சிந்துஜாவின் கணவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். இருபத்தி ஆறு வயதுடைய எஸ் சுதன் தனது சொந்த ஊரான வவுனியா பணிக்கர் புளியங்குளத்தில் நேற்றிரவு தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மன்னார் வைத்தியசாலையில் அண்மையில் இளம் தாயொருவர் குழந்தை பெற்ற நிலையில் சில நாட்களின் பின்னர் இரத்தப்போக்கால் மீண்டும் மன்னார் வைத்தியசாலைக்கு சென்றபோது அங்கு வைத்தியசாலை ஊழியர்களால் கவனிக்கப்படாத நிலையில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்ட பெரும் சர்ச்சையே ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவருடைய கணவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாமல் தரப்பின் தவறான முடிவால் தான் பொதுஜன பெரமுன பிளவுபட்டுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேகர தெரிவித்துள்ளார். அரசியலிருந்து விலகும் முடிவை எடுப்பேனே தவிர மீண்டும் ராஜபக்ச முகாமுக்குள் செல்வதற்குரிய எண்ணம் தன்னிடம் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ராஜபக்சர்கள் பக்கம் இருக்கும் நரிகள் ஊளையிடுவதை நிறுத்தாவிடில் எமது வாயும் சும்மா இருக்கப் போவதில்லை. எமக்கு எதிராக சேறு பூசும் பிரசாரத்தை ராஜபக்ச தரப்பில் உள்ள சிலர் முன்னெடுக்கின்றனர். எமக்கு கூறுவதற்கு நிறையவே உள்ளன என்பதை கூறி வைக்க விரும்புகின்றோம். சலூன் கதவு மூடப்படுமாம், அரசியலிருந்து ஓய்வு பெறக்கூட பரவாயில்லை. அந்த சலூன் கதவும் பக்கம் நாம் செல்லவில்லை, முதுகெலும்புடன் தான் வெளியேறினோம். ஜனாதிபதி சிறப்பாக செயல்பட்டதால் தான் அவரின் காலை வாருவதற்கு முற்படுகின்றனர். நாமல் தரப்பின் தவறான முடிவெடுப்பதால் கட்சி பிளவுபட்டுள்ளது. ஒன்றாக இருந்தால் தான் நாம் பொது மேடையில் ராஜபக்சர்களை விமர்சிப்பதில்லை. அதனால் கையாட்களை களமிறக்கி எம்மை விமர்சிக்க முற்பட்டால் இருக்கும் சொற்ப வாக்குகள் கூட இல்லாமல் போகும் என எஸ் எம் சந்திரசேன தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பெறப்பட்ட முறைப்பாடுகளின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்து ஒன்றாக அதிகரித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்து ஒன்றாக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலேயே இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் எண்ணூற்று எழுபத்தி ஏழு முறைப்பாடுகளும் வன்முறைகள் தொடர்பில் ஒரு முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் அறுபத்தி ஐந்து முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தி ஐயாயிரத்து எழுநூற்றி இருபத்தி ஏழு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணம் மற்றும் கண்டி மாவட்டத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி மேல் மாகாணத்தில் பதினாறாயிரத்து அறுநூற்று எண்பத்தி இரண்டு பேர் பதிவாகியுள்ளனர். கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் எட்டாயிரத்து எழுநூற்று இருபத்தி இரண்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பதினேழு பேர் டெங்கு நோயினால் உயிரிழந்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. வெட்டக்குட தேவாலயத்தில் சிறுவர் பாதுகாப்பு விழிப்புணர்வு திட்டம் இடம்பெற்றது. நுவரெலியா மாவட்டம் வெட்டக்குட தேவாலயத்தில் சிறுவர் பாதுகாப்பு தொடர்பிலான நிகழ்ச்சி நேற்று இடம்பெற்றது. சியோன் கிட்ஸ் வழிகாட்டலில் சியோன் சிறுவர் திட்டத்தின் ஊடாக சிறுவர் பாதுகாப்பு தொடர்பான நிகழ்வு தேவாலய மண்டபத்தில் இடம்பெற்றது. துஷ்பிரயோகமற்ற சுதந்திரமான சிறுவர் உலகை எமக்கு தாருங்கள் என்ற துணைப்பொருளில் குறித்த நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தேவாலயத்தின் போதகர் ஜோன்சன், தலவாக்கலை போலீஸ் உத்தியோகத்தர், சுகாதார பரிசோதகர் மற்றும் தேவாலய சியோன் சிறுவர் திட்ட ஊழியர்கள், பெற்றோர்கள், வட்டுக்கொடை பகுதி சிறுவர்கள் கலந்து கொண்டனர். ஆரம்ப சுகாதார முறைமையை மலையக மக்களுக்கு அரசு அமைத்துக் கொடுக்க வேண்டும் என ஜனாதிபதி வேட்பாளர் மயில்வாகனம் திலகராஜ் கோரிக்கை விடுத்துள்ளார். பெருந்தோட்ட சுகாதாரம் இதுவரை தேசிய சுகாதாரத்தினுள் உள்வாங்கப்படாமல் இருப்பது மலையக மக்கள் முகம் கொடுக்கும் பாரிய சவால் என ஜனாதிபதி வேட்பாளர் மயில்வாகனம் திலகராஜ் தெரிவித்துள்ளார். ஹட்டனில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த மக்கள் இந்த நாட்டுக்கு வந்து இருநூறு வருடங்கள் கடந்தும் இன்னும் பெருந்தோட்ட சுகாதார முறைமையை தேசிய சுகாதார முறைமைக்குள் உள்வாங்காமல் இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை ஜனாதிபதி வேட்பாளர் என்கின்ற இந்த தகுதியில் இருந்து கொண்டு தேசிய கொள்கை வகுப்பாளர்களுக்கும் சக ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் கவனத்திற்கு கொண்டு செல்கிறேன். எனவே இலங்கையின் முழுமையான குடியுரிமை பெற்றவர்களாக, as a meaningful citizen of this country, நாங்களும் இந்த நாட்டில் குடியுரிமையாளர்கள் என்றால் எங்கள் மக்களுக்கு தேசிய கொள்கை வைப்பினூடாக ஆரம்ப சுகாதார முறைமையை இலங்கை அரசு அமைத்துக் கொடுக்க வேண்டும். சுமார் ஐநூற்றி ஐம்பது வைத்திய நிலையங்கள் மலையக பெருந்தோட்டங்கள் தோறும் இருக்கின்றன. அதற்குள் நூறுக்கும் குறைவான அளவு தோட்ட வைத்திய உத்தியோகத்தர்கள் என்கின்ற ஒரு முறைமையில்தான் பெருந்தோட்ட சுகாதார முறை வைக்கப்பட்டிருக்கு. பெருந்தோட்ட சுகாதார முறைமையை அரசுக்குள் உள்வாங்கப் போகிறோம் என முன்மொழிந்தவர்கள் வெறும் ஐம்பதினை மாத்திரம் பொறுப்பேற்று அது இருபது மாத்திரம்தான் இப்போது நடைமுறையில் இருக்கிறது. இன்னும் ஐநூற்றி இருபத்தைந்து அவ்வாறாகத்தான் இருக்கிறது. ஆச்சரியப்படத்தக்க வகையிலே மலையக பெருந்தோட்ட சுகாதார முறைமை என்பது இன்றும் கூட வைக்கப்பட்டிருப்பது தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சுக்கு கீழாக என்கின்ற தகவலை தேசிய கொள்கை வகுப்பாளர்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கிறது.
விளம்பரங்களை தொடர்ந்து செய்திகளை எதிர்பாருங்கள். செய்திகள் தொடர்கின்றன. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையிலிருந்து ஆரம்பமான நமக்காக நாம் தேர்தல் பிரசார பயணத்தின் இரண்டாம் நாள் பயணம் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. தமிழ் பொது வேட்பாளரின் நமக்காக நாம் தேர்தல் பிரசார பயணம் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையிலிருந்து ஆரம்பமாகி நேற்று இடம்பெற்றது. காங்கேசன்துறை வெளிச்ச வீட்டிலிருந்து தெல்லிப்பளை, மல்லாகம், சுண்ணாகம், மருதனார்மடம் வழியாக பயணித்து யாழ் நகரை அடைந்தது. இதன்போது தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு கோரும் துண்டு பிரசுரங்கள் பயணத்தின் நெடுகிலும் வழங்கப்பட்டன. இந்த தேர்தல் பிரசார பயணத்தில் பொதுமக்கள் தமது ஆதரவை வழங்கி வருவதை காணக்கூடியதாக உள்ளது. நேற்று முன்தினம் பொலிகண்டியில் ஆரம்பமான நமக்காக நாம் பொலிகண்டி முதல் பொத்துவில் வரையான தேர்தல் பிரசார பயணம் வல்வெட்டித்துறையின் ஊடாக செல்வச்சந்நிதி ஆலயத்திற்கு சென்று பின்னர் அங்கிருந்து காங்கேசன்துறையில் நிறைவடைந்தது. இந்த தேர்தல் பிரசார பயணத்தில் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
நமக்காக நாம் என்கின்ற பிரச்சார பணி என்பது பொலிகண்டியிலே தொடங்கி பத்திவிலே நிறைவடைய இருக்கின்றது. அதற்கு இடையிலே நாங்கள் பல பிரச்சார கூட்டங்களையும் தொடராக நடத்தி வருகின்றோம், கருத்தரங்களை நடத்தி வருகின்றோம். மக்கள் பேராதரவு தந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த முறை தேர்தலில், அதாவது நாங்கள் எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறுகின்ற தேர்தல் என்பது இலங்கைக்கு எந்த விதத்தில் அதில் அக்கறை இருக்கோ என்னவோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் வடகிழக்கு மக்களாகிய எங்களுக்கு மிகவும் அக்கறை இருக்கின்றது. என்னவென்றால் கடந்த காலங்களில் நாங்கள் பட்ட வேதனைகள், துன்பங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்கள் திரட்சியாக திரண்டு ஒரு விடயத்தை நாங்கள் காட்ட வேண்டி இருக்கின்றது. இந்த தேர்தலை நாங்கள் வித்தியாசமான ஒரு ஜனநாயக போராட்டமாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கின்றோம். பொது வேட்பாளரை நாங்கள் பூரண ஆதரவு கொடுத்து பல்லாயிரம் வாக்குகளை நாங்கள் எடுத்து காட்டுவோமாக இருந்தால் அது சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியாகவும், இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு செய்தியாகவும், எமது அயல்நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு ஒரு செய்தியாக அமையும். எதிர்வருகின்ற காலங்களிலே தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரு குடையின் கீழ் ஒரு குடையின் கீழ் நின்று எமது கோரிக்கையை முன்வைப்பதற்கும் இந்த தேர்தலை நாங்கள் வாய்ப்பாக பயன்படுத்தலாம் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த பிரச்சார பணியை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். தமிழ் மக்களை ஒன்று திரட்டுவதற்கான களமாக மாத்திரம் நான் இதிலே போட்டியிடுகின்றேன். இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பிறகு சிதறி இருக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றிணைந்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து ஒரு கூட்டாக செயல்படுவதற்கும் ஒரு வாய்ப்பாக இது இருக்கும் என்பதை நாங்கள் கருத்தில் எடுத்திருக்கின்றோம்.
யுத்தத்திற்கு பிறகு நாங்கள் ஜனாதிபதி தேர்தல்களில் எங்களுடைய பொன்னான வாக்குகளை வந்து மண்ணாக்கி விட்டோம், தவறளித்திருக்கின்றோம். கடந்த கால ஜனாதிபதி தேர்தல்களில் இழைத்த தவறை சரி செய்ய ஆங்காங்கே தடம் புரண்டு கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தினுடைய பயணத்தை தடம் மாறாத திசையில் கொண்டு முன்னெடுக்க எங்களுக்கு இந்த பொது வேட்பாளர் அவசியமாக தேவைப்பட்டிருக்கின்றார். எங்களுடைய கோரிக்கைகளின் அடிப்படையிலும் எங்களுடைய தேசிய இன விடுதலை போராட்டத்தினுடைய செயல் திசையை நெறிப்படுத்துவதிலும் நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கின்றோம் என்கின்ற செய்தியை உலகுக்கு சொல்வதிலும் அரியநேந்திரன் அவர்கள் வெற்றி பெறுவார். நிச்சயமாக பொது வேட்பாளரும் வெற்றி பெறுவார்.
இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னுக்கு இருந்த ஜனாதிபதிகள் தமிழ் மக்களுக்கு போரையும் இடப்பெயர்வையும் புலப்பெயர்வையும் துன்பங்களையும் தான் தந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னுக்கு வந்த மூன்று ஜனாதிபதிகளும் அதில் தமிழ் மக்களின் வாக்குகளால் வென்ற ஜனாதிபதிகள் உட்பட அனைவருமே தமிழ் மக்களுக்கு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் தந்தது மட்டுமல்ல, இன அழிப்பு செயற்பாடுகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பொதுத்தமிழ் வேட்பாளர் எனப்படுகிறவர் தமிழ் பொது நிலைப்பாட்டின் அடையாளம். தமிழ் பொது நிலைப்பாடு என்பது தமிழ் ஐக்கியம். தமிழ் ஐக்கியத்தை பொறுத்தவரை கடந்த பதினைந்து ஆண்டுகளிலும் நம்பிக்கையூட்டும் ஒரு தொடக்கம் இது. இந்த தொடக்கத்தை தொடர்ந்தும் பலப்படுத்தி கொண்டு போவதன் மூலம் தமிழ் அரசியலில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என்று தமிழ் மக்கள் பொது கட்டமைப்பும் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் திட்டவட்டமாக நம்புகின்றன.
மன்னார் பள்ளிமுனை கடற்கரை இறங்குதுறை பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் கடற்கரை அழகுபடுத்தும் பணிகளை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பார்வையிட்டார். மன்னார் பள்ளிமுனை பகுதிக்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நேற்று விஜயம் செய்தார். இதன்போது பள்ளிமுனை கடற்கரை இறங்குதுறை பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் கடற்கரை அழகுபடுத்தும் பணிகளை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பார்வையிட்டார். கடல் வற்றும் நேரங்களில் இறங்குதுறை பகுதியில் படகுகளை உட்கொண்டு வருவதில் ஏற்படும் சிரமங்களை போக்க சுமார் எழுநூறு மீட்டர் தூரத்தை ஆழப்படுத்தி தூர்வாரும் நடவடிக்கை நாற்பது மில்லியன் ரூபாய் செலவில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
நிலைமைகளை அவதானித்த அமைச்சர் குறிப்பிட்ட காலப்பகுதியில் ஆழப்படுத்தும் பணிகளை நிறைவு செய்ய வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்தார். இந்த நிலையில் கிராமிய கடற்றொழில் கூட்டுறவு சங்கத்தினால் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்திற்கு கௌரவம் வழங்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் மாகாண கண்காட்சியும் என் பி கியூ நான்கு சான்றிதழ் வழங்கும் வைபவமும் நேற்று இடம்பெற்றது. வடமாகாண கிராம அபிவிருத்தி திணைக்களத்தின் ஏற்பாட்டில் மாகாண கண்காட்சியும் என் பி கியூ நான்கு சான்றிதழ் வழங்கும் வைபவமும் நேற்று முன்தினம் நேற்றும் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் கனகரத்னம் மத்திய மகா வித்தியாலயத்தில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. வடமாகாண கிராம அபிவிருத்தி திணைக்களத்தின் மாகாண பணிப்பாளர் ப கஜானி தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் வி எஸ் எம் சார்ல்ஸ் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார். வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன் சிறப்பு விருந்தினராகவும் கௌரவ விருந்தினராகவும் வடமாகாண நிதி திட்டமிடல் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் சே பிரவீணநாதனும் கலந்து கொண்டார். கலை நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வும் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் மாணவர்கள் நலன் பிரிவுகள் கலந்து கொண்டனர். தொழிலாளர் தேசிய முன்னணியின் பொதுச் செயலாளரிடம் ஜனாதிபதி வேட்பாளர் மயில்வாகனம் திலகராஜ் ஆசி பெற்றுக் கொண்டார். ஜனாதிபதி வேட்பாளர் மயில்வாகனம் திலகராஜ் தமது தேர்தல் பிரசார தொழிலாளர் தேசிய முன்னணியின் பொதுச் செயலாளர் வயலட் மேரி அலோசியர்ஸின் ஆசீர்வாதத்தோடு ஆரம்பித்துள்ளார். பொகவந்தலாவ பெட்ரோசோ தோட்ட பகுதியில் அமைந்துள்ள அவரின் வீட்டுக்கு சென்று ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டதுடன் பொகவந்தலாவ பெட்ரோசோ தோட்ட பகுதியில் அமைந்துள்ள தோட்ட வைத்தியசாலைக்கும் சென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.